Welcome to Simple Vlog. இது வரைக்கும் நீங்கள் மீன் ரோஸ்ட்டு இந்த டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு இது வித்தியாசமான டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மீன் ரோஸ்ட்டுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்த்து எந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன்னு கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க கூட இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த டேஸ்ட்டில் நீங்கள் மீன் ரோஸ்ட்டு ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு இது வந்து அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதில் வந்து மசாலாலாம் எண்ணெயில் உதிராகவும் இருக்கும். இந்த முறையில் செய்யும்போது எண்ணெயும் குடிக்காது. அதனால் கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையிலையும் இந்த முறையிலும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் ரோஸ்ட்டு போடுறதுக்கு இன்றைக்கி வந்து பாறை மீன் தான் எடுத்துருக்குறோம். பாறை மீனில் வந்து அதிக முள் இருக்காது. குழந்தைங்களுக்கு இந்த வகை மீன் எடுத்து நீங்கள் ரோஸ்ட்டு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதிக முள் இல்லாமல் இருக்கும்போது விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எந்த மீன் நீங்கள் எடுத்தீங்கனாலும் நான் சொல்லியிருக்கிற மசாலா பொருளாக சேர்த்து நீங்கள் இந்த சுவையில் மீன் ரோஸ்ட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்குதுன்னு கண்டிப்பாக அதிக விருப்பத்தோடு சாப்பிடுவாங்க. இப்போ மீனெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு தலை பீஸையும் வால் பீஸையும் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு இந்த துண்டு பீஸ்லெல்லாம் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மீன் வந்து கழுவும் போது நல்லா நீட்டாக சுத்தமாக கழுவிட்டிங்கன்னா கவிச்சத்தன்மை இருக்காது. அதுக்கு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மீனை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்க வேணும். உப்பு சேர்த்தி கழுவும் போதே மீன் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். இதுக்கு மேலே நம்ம மஞ்சத்தூள் போடும்போது ரொம்ப ரொம்ப க்ளீன் ஆயிரும். கவிச்சத்தன்மை சுத்தமாகவே இருக்காது. இப்போ பாருங்க, மீன் நல்லா உப்பு போட்டு கழுவுங்காட்டி நல்லா சுத்தமாயிருச்சு. இப்போ இதோட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் எதுக்கு சேர்த்தணும்னா கவிச்சத்தன்மையே இருக்காது, அதுக்காக தான். எந்த மீன் எடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி உப்பு போட்டு கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி பாருங்கள். மஞ்சள் சேர்த்திட்டு மீன்லெல்லாம் மஞ்சளை நல்லா கலந்துட்டுட்டு இப்போ தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். கட்டாயம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை கட்டாயம் பயன்படுத்தி பாருங்கள். தலை பீஸு வால் பீஸெல்லாம் மீன் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு இது துண்டு பீஸெல்லாம் ரோஸ்ட் போட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மீன் ரோஸ்ட்டுக்கு என்னென்ன மசாலா பொருள்கள் எந்த மாதிரி செய்யலான்னு கலக்கலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு மீன் வறுவல் மசாலா, சக்தி மீன் வறுவல் மசாலா வந்து ஒரு அரை பாக்கெட்டு கொட்டியிருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு மீன் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மசாலா வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிங்க. இதுலேயே காரம் உப்பெல்லாம் இருக்கும். அடுத்தது மீன் வறுவல் மசாலா. இது எல்லாம் மீன் கடையிலையும் கிடைக்கும், மளிகை கடையிலையும் இருக்கும், ஜிஎஸ்ன்னு இருக்கும். இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்குங்க. மொதல் சேர்த்துன மசாலாவோட இது கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்குங்க. இதோட ஹாப்பிமா கிறிஸ்பி மசாலா, இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது கட்டாயம் சேர்த்தி பாருங்கள். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்குங்க. இதுக்கு முன்னால் சேர்த்தின மசாலாவோட இது கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்குங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்திட்டு முட்டை வந்து கட்டாயம் சேர்த்து வேணும். முட்டை ஒன்று இதுக்கு எடுத்துருக்கிறேன். முட்டை சேர்த்தும் போது மசாலாலாம் எண்ணெயில் உதிராது, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக முட்டையை சேர்த்து நீங்கள் மீன் ரோஸ்ட்டு போடும்போது கட்டாயம் எடுத்துக்கங்க. இப்போ ஒரு முட்டை உடச்சி கொட்டிட்டு இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். சேர்த்திட்டு தண்ணி சேர்க்க தேவையில்லை முதல்ல, ஏன்னா முட்டையிலே தண்ணி இருக்கிறனால நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா மசாலாலாம் கலக்கும்போது கொஞ்சமாக மட்டும் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம், தூள் உப்பு. ஏற்கனவே இந்த மசாலா பாக்கெட்டில் வந்து உப்பு கலந்துருப்பாங்க, அதனால் குறைவான உப்பு கலந்தால் போதுமானது. இப்போ காரமெல்லாம் தேவையில்லை, ஏன்னா அந்த மசாலா பொருள்லேயே காரமெல்லாம் நல்லா கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நல்லா முட்டை தண்ணியிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பத்தலைனாவனா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சமாக மட்டும் கெட்டி தன்மையில் இருக்கிறனால குறைவான தண்ணி மட்டும் கையில் ஊற்றி அப்படியே கலந்து விட்டுக்க வேணும், அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இப்போ தண்ணி கலந்துட்டு நல்லா மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுக்கணும் கையால். நீங்கள் வந்து ஒரேடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கையில் சேர்த்தி அப்புறமா கலந்துக்குங்க, இல்லைன்னா தண்ணி ஆயிரும். அப்போ மீனில் வந்து இந்த மசாலாலாம் பிடிக்காது ரொம்ப தண்ணியாக இருந்தால். கொஞ்சம் கெட்டித்தன்மையில் இருக்க வேணும் மசாலாலாம். இப்போ நல்லா பாருங்கள் கலந்தாச்சு. இப்போ நல்லா கையால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்க வேணும். கலந்துட்டு இப்போ நம்ம மீன் துண்டுகளை வந்து இதோடு சேர்த்திக்கலாம். நீங்கள் தனித்தனியாக தான் எடுத்து ஒவ்வொன்றா தொடவி தனியாக எடுக்க தேவை வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் எல்லா மீனையுமே ஒட்டுக்கா அந்த சேர்த்திட்டு நீங்கள் மசாலாலாம் இப்படி இந்த மாதிரி கலந்து விட்டிங்கனாவே எல்லா பக்கம் பிடிச்சிக்கும். எல்லா மீன்லேயும் நல்லா மசாலாலாம் பிடிச்சி வந்துடும். தனித்தனியாக வைக்க அவசியம் இல்லை மீனை. இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு எல்லாம் மீனில் கலந்துட்டு இது வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃபேன் காற்றுலையோ நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்புறம் பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். இப்போ நல்லா நல்லா பிடிச்சிருச்சு மசாலாலாம். இப்போ வந்து மீன் ரோஸ்ட்டு போடுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திட்டு, எண்ணெய் வந்து சூடானதும் மீடியமில் வச்சுக்க வேணும். ரொம்ப அதிகமாக தீ வந்து வைக்கக்கூடாது. மீடியமில் வச்சுட்டு நல்லா வெந்து வர வேணும். மீன்களை சேர்த்திட்டு இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் உதிரவும் இல்லை எண்ணெயில். ஆனால் ரொம்ப தீ வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும், உள்ளே வந்து ம வேகாது மீன் துண்டு. அதனால் கட்டாயம் மீடியமாக தீ வச்சுட்டு தான் நீங்கள் மீன் ரோஸ்ட்டு பொரிச்செடுக்கணும். கட்டாயம் குறைவான தீக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்க வேணும். இப்போ ரெண்டு பக்கமும் மீன் வந்து திருப்பி போட்டு மீன் நல்லா வெந்த உடனே ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் சுட சுட மீன் ரோஸ்ட்டு வந்து கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி இந்த சுவையில் தான் செய்வீங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மசாலா பாக்கெட்டில் வச்சு நீங்கள் மீன் ரோஸ்ட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம்.